ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் 7ல் கலந்துக்கிட்ட தினேஷோட ஒய்ஃப் ரச்சிதாவுக்கும் திரையுலகை சேர்ந்த ஒருத்தருக்கும் திருமணம் நடக்க போகிறதா இப்போ ஒரு பேச்சு கிளம்பி இருக்குது. இனி தினேஷோட சேர்ந்து வாழ்கிற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரியா ரச்சிதா பார்த்தீங்கன்னா ஒரே முடிவாக இருக்கிறாங்களாம். ஆக்சுவலாக ரச்சிதா பார்த்தீங்கன்னா ஒரு கன்னட சீரியல் மூலியமாக தான் அவங்களுடைய கெரியரை ஆரம்பித்தாங்க. ஸோ கர்நாடகா மாநிலம் பெங்களூரை சேர்ந்தவங்க தான் ரச்சிதா. ஸோ பிரிவோம் சந்திப்போம் அப்படிங்கிற சீரியலில் தான் பார்த்தீங்கன்னா தினேஷும் ரச்சிதாவும் ஒன்றா நடித்தாங்க. ஸோ அதில் தான் ரெண்டு பேருக்கும் இடையில காதல் மலர்ந்து கடந்த 2013ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா தினேஷை வந்துட்டு ரச்சிதா திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஸோ தினேஷுக்கும் ரச்சிதாவுக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டு அவங்க பிரிந்து வாழ்ந்துட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரியா ஒரு சில வருடங்களாகவே நம்ம நியூஸஸ் எல்லாமே கேள்விப்படுறோம். ஒரு கட்டத்தில் இப்போ ரீசெண்டாக தான் தினேஷ் மேலே பார்த்தீங்கன்னா ரச்சிதா மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கூட கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் தினேஷுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் சீசன் 7ல் கலந்து கொள்கிற வாய்ப்பு கிடச்சிது. ஸோ அதில் கூட பார்த்தீங்கன்னா தினேஷ் மறுபடியும் ரச்சிதாவோட சேர்ந்து வாழ விரும்புகிறதா கூட தெரிவிச்சிருந்தாரு. ஆனால் தினேஷோட மறுபடியும் சேர்ந்து வாழ்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்களாம் ரச்சிதா. இந்த நிலையில தான் ரச்சிதாவுக்கும் கன்னட இயக்குனர் ஒருத்தருக்கும் இடையே வந்துட்டு காதல் ஏற்பட்டிருக்குதாம். தினேஷோட முறைப்படி விவாகரத்து பெற்றுட்டு அந்த இயக்குனரை திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு முடிவெடுத்திருக்கிறதா செய்திகள் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. ஆனால் இந்த தகவலை ரச்சிதா அஃபிஷியலாக ஷேர் பண்ணுற வரைக்கும் நம்மளால் 100% நம்ப முடியாது. ஆக்சுவலாக இது ஒரு பேச்சாக தான் இப்போ இணையத்தில் பரவுது. ஏன்னா ரச்சிதாவுக்கும் இயக்குனர் ஒருத்தருக்கும் திருமணம் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்குது. இது ஒன்றும் ஃபஸ்ட் டைம் கிடையாது. இதுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா போன வருஷமும் இதே போல் ஒரு பேச்சு வந்துட்டு கிளம்பிச்சு. அதை ரச்சிதா பார்த்தீங்கன்னா கண்டுக்கவே இல்லை. இந்த நிலையில் மறுபடியும் பார்த்தீங்கன்னா இப்போ அதே பேச்சு அதே இயக்குனரோட அப்படிங்கிற மாதிரியாக தான் கிளம்பி இருக்குது. ஸோ எனிவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரச்சிதா வந்துட்டு பிக் பாஸ் சீசன் 6ல் வந்துட்டு கலந்துக்கிட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தினேஷ் பற்றி ரச்சிதா எந்த ஒரு விஷயமுமே பேசலை அந்த வீட்டுக்குள்ளே. அதே போல் அதுக்கப்புறமா தான் தினேஷுக்கும் ரச்சிதாவுக்கும் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியாவே ரசிகர்கள் அதிகமாக பேச ஆரம்பித்தாங்க. இதற்கிடையில் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரச்சிதாவோட ராபர்ட் மாஸ்டர் வந்துட்டு நெருங்கி பழக ஆரம்பித்தார். அது தினேஷுக்கு பிடிக்காம போச்சு. அதை பார்த்தவங்க பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி மேலே பாசம் இருக்கதாப்பா செய்யுது இந்த தினேஷுக்கு அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா தினேஷ் மேலே டக்குன்னு ரச்சிதா வந்துட்டு போலீஸில் புகார் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா தினேஷ் பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் சீசன் 7லேருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா நிறைய பேட்டிகள் எல்லாமே கொடுத்துட்டு வராரு. பேட்டி கொடுத்தது இருக்கட்டும் ப்ரோ, ரச்சிதாவுக்கு ரெண்டாவது கல்யாணம் அப்படிங்கிற மாதிரியா பேசுகிறாங்க, முதல்ல அது என்னன்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரியா தினேஷோட ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு அட்வைஸ் பண்ணிட்டு வராங்க. எனக்கும் கன்னட இயக்குனருக்கும் திருமணம் இல்லை அப்படிங்கிற மாதிரியா ரச்சிதா பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக வந்துட்டு இந்த ஒரு பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பேச்சு அடங்கவே அடங்காது அப்படிங்கிற மாதிரியா தான் தெரியுது. Because 1 இயருக்கு முன்னாடி இதே பேச்சு பார்த்தீங்கன்னா வைரலாக பேசப்பட்டது. இப்போ அகெயின் பார்த்தீங்கன்னா இப்போ ரச்சிதாவுக்கு ரெண்டாவது திருமணம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு இப்போ பேசப்படுது. எனிவே தினேஷ் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே வந்துட்டு ரச்சிதாவோட சேரணும் அப்படிங்கிற மாதிரியா ஒரே படியாக இருக்கிறாரு. ஆக்சுவலாக ரொம்ப ஆசைப்படுறாரு. பட் ரச்சிதா பார்த்தீங்கன்னா தினேஷோட சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியா ஈவன் அவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தினேஷ் மேலே நிறைய வன்மத்தை நிறைய வெறுப்பை ரச்சிதா கக்குனாங்க. அவங்களுடைய சோஷியல் மீடியா மூலியமாக நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் வந்தோம். ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.